அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. போன வீடியோல எல்லாம் என்னென்ன பொருள், என்னென்ன விலை, என்னென்ன மார்ஜின் நம்ம பார்த்தோம். என்னென்ன நாங்கள் ஹோல்சேலில் கொடுக்குறோம், என்னென்ன விலை அப்படின்னு பார்த்தோம். உங்களுக்கு எவ்வளோ மார்ஜின் கிடைக்கும்னு பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம அத்தரை பற்றி பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, எல்லா பொருளும் நம்மக்கிட்ட இருக்குது. ஃபேன்சிக்கு தேவையானது, ஃபேன்சி கடைக்கு, அப்புறம் மளிகை கடைக்கு, அப்புறம் வீட்டுக்கு, எல்லாத்துக்கும் தேவையான பொருள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பல்காக வாங்குறவங்களுக்கு இந்த விலை நம்ம கொடுக்குறோம். 3000 மினிமம் ஆர்டர் பண்ணணும். நம்ம 3000க்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா டோர் டெலிவரி பண்ணிடுறோம். ஷிப்பிங் சார்ஜ் உங்களுது. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம டோர் டெலிவரி பண்ணிடுறோம். நம்ம காலேஜுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், எல்லோரும் இது வந்து நம்ம பண்ணலாம். உங்களுக்கு லாபம், நல்ல மார்ஜின் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்க போன வீடியோலேயே எவ்வளோ மார்ஜின் கிடைக்கும்னு சொல்லி. எல்லோரும் பயன் பெறணும்னு நம்ம இது செஞ்சிட்ருக்கோம். நம்ம யாருக்கு என்ன தேவையோ, என்ன டவுட்டோ, எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கொடுக்குறோம். நம்ம நீங்கள் அழகாக தொழில் பண்ணலாம். நீங்கள் மென்மேலும் உயரணுன்ற நோக்கத்தில் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து அத்தரை பற்றி பார்க்கலாம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிராண்டு வந்து அல் நயீம், இந்த அத்தரோட பிராண்டு. இது வந்து 40 பீஸ் வருது ஒரு பாக்ஸ்க்கு. இதிலே சின்னது பெருசு எல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் எல்லா ஃப்ளேவரும் வருது. ஜவ்வாது பாருங்கள், ஜவ்வாது. நான் எல்லா ஃப்ளேவரும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி தான் இதுலேயும் பெருசுலேயும் அதே மாதிரி எல்லா ஃப்ளேவரும் வரும். இது open pass, magnet, blue lady, tulip open. ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு வருதுங்க. இதில் பாருங்கள், இது ரெண்டு. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஒயிட் மாஸ்க், டவுஸ், கோப்ரா, அப்புறம் டவுஸ் பாருங்க. இது ரெண்டும் டவுஸு. ஜேஎக்ஸு, மஜ்மா, ப்ரூட், ஜாஸ்மின். பாருங்க, சாக்லேட், துலிப் பாருங்கள். இது ரெண்டு ரெண்டாக வருங்க. நான் உங்களுக்கு கீழே போட்டு காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள், எத்தனை பீஸ் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிச்சா தான் உங்களுக்கும் புரியும். உங்களுக்கும் ஒரு இது வரும், இது செய்யலாம் ஒரு இது வரும், உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி வரும். ஜவ்வாது பாருங்கள், ஜவ்வாதும் வந்து ரெண்டு வரும். எல்லாமே ரெண்டு ரெண்டாக வரும். ஆனால் ஆல் ஃப்ளேவர் வருங்க நம்மளுக்கு. பிஸ்கெட்ஸு, மஜ்மா,
You couldn't.
Sandal பாருங்க, சாண்டலே ரெண்டு. ஜாஸ்மின் முதலே பார்த்தோம் நம்ம, ஒயிட் மஸ்க்கும் பார்த்தோம் நம்ம, பிஸ்கெட்டும் பார்த்தோம். பாருங்க, ரெண்டு ரெண்டாக வரும். எல்லா ஃப்ளேவரும் இருக்குதுங்க நம்மளுக்கிட்ட. நீங்கள் வாங்கி நீங்கள் நல்ல மார்ஜினுக்கு சேல் பண்ணலாம். நீங்கள் ஒரு பீஸ் 20 ரூபா வருது. நீங்கள் 35 ரூபாய் எம்ஆர்பி இதில் போட்டிருக்கு. நீங்கள் 15 ரூபா வச்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு பீஸ்க்கே 15 ரூபா. ஒரு பாக்ஸ்க்கு வந்து 400 பீஸ் வருதுங்க இதில். பாருங்கள், வருதுங்க. அதிலே இது பெரிய பாக்ஸுங்க. இது நீங்கள் பாக்ஸாக எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்தீங்கன்னா எல்லா ஃப்ளேவரும் வருது. நம்ம எது வேணுமோ நீங்கள் எது கேட்குறாங்களோ அது நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். நீங்கள் இது எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி விற்கணும் எல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். முஸ்லீம்ங்களுக்கு தெரிய வரும், இந்துக்களுக்கு அதிகம் தெரியாது. அதனால நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணுன்னு. இது வந்து ஆல்கஹால் இல்லாததுங்க. இது எல்லோரும் யூஸ் பண்ணலாம். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. இது பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. இது ஸ்மெல் நல்லா இருக்குங்க. இது எதுவும் நம்மளுக்கு எஃபெக்ட் ஆகாது, நல்லதுங்க இது. எங்கள் இதில் இது நான் சுன்னத்தாவே இது கடைப்பிடிப்பாங்க. இது நீங்களும் பயன் பெறணும். ஆல்கஹால் இந்த டைம்லலாம் போட்டு உடம்புக்கு கெடுதலாக கேன்சர் அது இதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இது யூஸ் பண்ணுறதுனால எல்லாம் நல்லதுங்க. இது உடம்புக்கு நல்லது தான். நம்மளுக்கு ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குங்க. எல்லா ஃப்ளேவரும் இருக்கும்.
நல்லா இருக்கு.
எல்லா ஃப்ளேவரும் வருதுங்க. ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தால் சாரிங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணுன்ற நோக்கத்தில் தான் அதிகம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுக்குறேன். எப்படி தொழில் பண்ணணும், என்ன பண்ணணும், என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் எல்லா ஃப்ளேவரும் இருக்குது பாருங்கள்.
32 பீஸ்.
32 பீஸ் இதில் வருதுங்க. இதில் வந்து 40 பீஸ் வருதுங்க. நீங்கள் நல்லா மார்ஜின் வச்சு விற்கலாம். இது வந்துங்க 45 ரூபாய் எங்களோட விலை. நீங்கள் வந்து 70 ரூபா இந்த மாதிரி விற்கலாம். வெளியில் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 100 ரூபாய்க்கு மேலேயும் விற்பாங்க. ஆனால் நம்ம கொடுக்கறது 45 ரூபா. எல்லா ஃப்ளேவரும் வருங்க. நீங்கள் 2 பாக்ஸ் வாங்கினீங்கனாலும் இதே ஒரு தொழிலாக கூட பண்ணலாம். நீங்கள் வெளியில் விற்கும்போது பார்ப்பீங்க, 1000 ரூபாய் இந்த மாதிரி பெரிய பெரிய பாட்டிலில் வச்சு தெருவுல கூட இப்போ இது ஸ்டால் போட்டு விற்றுட்ருப்பாங்க. ஆனால் நம்ம கம்மியான மார்ஜினில் இது சின்னதாக செய்கிறவங்களுக்கு இது செஞ்சு கொடுக்குறோம். இப்போ எப்படி யூஸ் பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்படி ரோலர் இருக்கும். இதை இப்படி தேய்ச்சிக்கணும். இப்படி தேய்ச்சிக்கிட்டு தேய்ச்சி அப்படியே உடம்புல மேலே துணிக்கு மேலே தடவிக்கலாம். நம்ம துணி நம்ம இப்போ போட்டிருக்கோம்ல, அந்த துணி மேலே தடவிக்கலாம். உடம்புக்கெல்லாம் தடவ வேண்டிய தேவையில்லை. துணி மேலேயே நம்ம தடவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செம்ம ஸ்மெல்லாக இருக்குங்க. மாஷால்லா நல்லா இருக்குங்க இந்த ப்ராடக்ட்டு. தேவைன்றவங்க கால் பண்ணுங்கள். மேலும் வளர்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அஸ்ஸலாம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்னும் என்னென்ன விலையில் என்னென்ன இருக்குது, என்னென்ன மார்ஜின், எப்படி நீங்கள் சேல் பண்ணணும் நாங்கள் சொல்லித்தரோம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, கால் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மென்மேலும் நீங்கள் உயரத்துக்கு வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.